வணக்கம். ராகுல் காந்தியை எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்பதற்கு தீவிரமான முயற்சிகள் டெல்லியில் நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன் எதுக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி கேரளாவுடைய தலைநகரமான திருவனந்தபுரத்தில் international short film documentary festival ஒன்று நடந்துட்டுருக்கு. இந்த நிகழ்வில் ராகேஷ் சர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய மிக முக்கியமான ஒரு ஆவணப்பட இயக்குனர் அவர் வந்து ஒரு செய்தியை வெளிப்படுத்துகிறார். அது இந்தியா இந்தியா முழுவதும் இன்னைக்கு தீயாய் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மோடியும் அமித்ஷாவும் போகிற இடத்துல பூரா ஒரு வடை சுட்டுட்டு இருந்தாங்க. என்ன வடை அப்படின்னா, நாங்கள் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று. இந்திய மக்களுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. முதல்ல நீ வருவியானே தெரியல, அதில் நானூறு இடமா அப்படின்னு இந்திய மக்கள் பேச துவங்கியிருந்தார்கள். ஆனால் நானூறு இடங்களில் வெற்றி பெற்றிருந்திருப்பார்கள். அது எப்படி தடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ராகேஷ் சர்மா சொல்கிறார். என்னன்னா, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, தேர்தல் ஆணையரை நியமிப்பது தொடர்பான ஒரு வழக்கு இருக்குது. அதில் நீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, உச்ச நீதிமன்றம், ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதி, எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமித்தா போதும் அப்படின்னு. பொறுத்திருந்து பார்த்தார் மோடி. இப்படி இருந்தால் வேலைக்காகாதுன்னு சொல்லி திடீர்னு எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி என்ன பண்ணார் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் இதை எதிர்த்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எதிர்க்கட்சி தலைவர், பிரதமர், கூடுதலாக ஆளும் கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர், இவங்க சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கலாம்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார்கள். இதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, முன்னாடி இருந்த ஒரு தேர்தல் ஆணையர் சொல்லாமல் கொள்ளாமல் ராஜினாமா செய்கிறார். அவர் அவர் ஒரு பாதியிலே கல்கத்தா போயிட்டு இருந்தவர் பாதியிலேயே ஃப்ளைட்டை விட்டுட்டு இறங்கி ஓடிட்டார். இப்போது இவங்களுக்கு ஒரு கொஞ்சம் காலகட்டம் தான் இருந்திருக்கு. புதிய தேர்தல் ஆணையர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கும் கால அளவுங்கிறது ரொம்ப கம்மி தான். அதனால தான் மோடியும் அமித்ஷாவும் சொன்ன நானூறு இடங்கள் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனால் அவர்கள் இப்போது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பது இடங்களில் கூட ராகுல் காந்தி சொல்கிற மாதிரி ஏறத்தாழ எண்பதற்கும் அதிகமான இடங்களில் தில்லுமுள்ளு பண்ணியிருக்கிறாங்க. அந்த குறுகிய காலங்களிலே திட்டம் போட்டு வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதாவது மோடியினுடைய தொகுதி வாரணாசி உட்பட ஏறத்தாழ எண்பது தொகுதிகளில் வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது இந்தியா கூட்டணி கட்சியோ வெற்றி பெற வேண்டியது, அதை இவர்கள் வாக்கு திருட்டின் மூலமாக தடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி. அப்படி என்றால் மோடி எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றிருந்திருப்பார்? ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது இடங்களில் தான் வெற்றி பெற்றிருக்கும். அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி ஏறத்தாழ முன்னூற்றி அறுபது இடங்களில் வெற்றி பெற்று இந்த நேரத்தில் ஆட்சி பொறுப்பில் இருந்திருப்பார்கள் அப்படிங்கிறத ராகேஷ் சர்மா போட்டு உடைக்கிறார்.
ராகேஷ் சர்மா சாதாரணமான ஆள் இல்லைங்க. ராகேஷ் சர்மா பாபர் மசூதி இடிப்பு தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஆவணப்படத்தை எடுத்தவர். மண்டல் கமிஷனுக்கு எதிராக, அதாவது இடஒதுக்கீடை விபி சிங்குடைய காலகட்டத்தில் கொண்டு வரும்போது எல்கே அத்வானியும் ஆர்எஸ்எஸ்காரர்களும் சேர்ந்து ரத யாத்திரையை ஆரம்பித்து இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்கினார்கள். ஏராளமான பேர் இறந்து போனார்கள் என்பதை ஆவணப்படுத்திய ஒரு மிக முக்கியமான ஆவணப்பட இயக்குனர் அவர் வந்து அந்த மேடையில் இப்படி ஒரு செய்தியை சொல்கிறார். அவங்களுக்கு டைம் பத்தலை, கால அளவு பத்தலை, காலம் மட்டும் கொஞ்சம் நிறைய இருந்திருந்தது அப்படின்னா நானூறு இடங்கள்ல அவங்க வின் பண்ணியிருப்பாங்க. எப்படி வின் பண்ணியிருப்பாங்க? ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிற மாதிரி திருட்டு வாக்குகளின் மூலம் அவங்க வின் பண்ணியிருப்பாங்க. இப்போ இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி இன்னைக்கு வந்திருக்கு என்ன அப்படின்னா, எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய பீகாரில் ஒரு சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அதில் பாகிஸ்தானை சார்ந்த இரண்டு நபர்கள் அவர்களுடைய பெயர்கள் எல்லாமே அதில் சேர்ந்துருக்கு. பாருங்களேன், இப்போ சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணுறாங்க, காஷ்மீரில் இருக்கிறவனை கொண்டு வந்து குஜராத்தில் ஓட்டு போட வைக்கிறான், குஜராத்தில் இருக்கிறவனை உத்தரப்பிரதேசத்தில் போட வைக்கிறான், மேற்கு வங்கத்தில் இருக்கிறவனை தமிழ்நாட்டில் கொண்டு வந்து போட, இந்த மாதிரி தில்லுமுள்ளுகளை செஞ்சுட்டு இருக்கான். இப்போ அது போக ஒரு படி மேலே போய் இந்த தேர்தல் ஆணையம் தயாரித்திருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் பாகிஸ்தானை சேர்ந்த இரண்டு நபர்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக நேற்றைய தினம் ஒரு மிகப்பெரிய செய்தி வந்திருக்கிறது. எப்படியுமே செப்டம்பர் ஒன்றாம் தேதி தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றத்தால் சங்கு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்திய ஜனநாயகத்தில் மிகப்பெரிய விஷயம் என்ன? வாக்கு இல்லையா? மனிதனுக்கு இங்கே இந்தியாவில் பெரிய பணக்காரனாக நீ இருக்கலாம், ஆனால் ஏழைக்கும் ஒரு ஏழையாக இருக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஒரு வாக்கு தான், ஒரே வேல்யூ தான். தொழிலாளியாக இருக்கலாம், முதலாளியாக இருக்கலாம், ஒரு வாக்கு. ஆனால் எல்லாமே எல்லாருக்கும் ஒரே வேல்யூவான வாக்கு. இதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரம். ஆனால் அதை இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, திருடுறானுங்க. திருடி என்ன பண்ணுறானுங்க, இன்னொருத்தனை வச்சு போடுறது, அவனுடைய வாக்கு இல்லாமல் ஆக்குவது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய மோசடியை தொடர்ந்து மோடிக்காகவும் அமித்ஷாவிற்காகவும் ஆர்எஸ்எஸ்க்காகவும் தேர்தல் ஆணையம் செய்துட்டு வருது அப்படிங்கிறத ராகுல் காந்தி அம்பலப்படுத்தியிருக்கிறார். இப்போ ராகுல் காந்தியை எப்படியாவது கைது செய்ய வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து நம்மளை அழைச்சிருந்தார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, எளிய மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இடம் டீ கடை, அது மாதிரி சலூன், இப்போ பியூட்டி பார்லர்லாம் கிடையாது, சலூன். நம்ம எல்லாம் சலூனில் தானே முடி வெட்டுவோம். இப்போ ஏழை எளிய மக்கள் அதிகமாக புழங்கக்கூடிய இது போன்ற இடங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மாதிரியான இடங்களில் மக்கள் மிகப்பெரிய அளவில் என்ன பேசுகிறாங்கன்னா, ஓட்சோரியை குறித்து பேசுகிறார்கள். மோடி வாக்கை திருடினார், amit shah வாக்கை திருடினார், இவங்க திருடி தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்கன்னு இன்றைக்கு பாஜக வலுவாக இருப்பதாக சொல்லப்படக்கூடிய இடங்களில் எல்லாத்துலேயுமே இப்படி பேசி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. எப்படி பொறுக்கும் இவர்களுக்கு இல்லையா? நீங்கள் இன்னொரு செய்தியை பார்க்கணும். வழக்கமாக மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து என்ன நினச்சிருப்பாங்க தெரியுமா? ஆர்எஸ்எஸ் எல்லாம் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, இது எப்படியும் வெளியே வரப்போகுது, நம்ம எல்லாம் மாட்ட தான் போகிறோம், ஆனாலும் நம்ம கையில் தான் வெகுஜன ஊடகங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து இவனுங்க பேசுவானுங்க, அதுக்கப்புறம் வேறு ஒரு சாப்டரை தூக்கி போட்டோம்னா அவ்வளோதான் இல்லையா? இப்போ ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் தர்கா மேலே போய் நிற்கிறானுங்க, பல பல தந்திரங்களெல்லாம் கொண்டு வரானுங்க, அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் மழுங்கடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கு தெரியுமா?
ராகுல் காந்தி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த வாக்கு திருட்டு இருக்கு இல்லையா, இதை சமூக ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் கையில் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி சமூக ஊடகங்கள்லாம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. முழுக்க முழுக்க மோடியினுடைய, அமித்ஷாவுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய வாக்கு திருட்டு குறித்து தான் எல்லா மக்களும் இந்தியா முழுவதும் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது வந்து பொறுக்க முடியலை. அதனால தான் இப்போ என்னன்னா, ராகுல் காந்தியை கைது செய்வது, கைது செய்வதன் மூலமாக ராகுல் காந்தியினுடைய சத்தத்தை ஒடுக்கினால் நாம் நினைப்பதை இங்கே சாதிச்சிடலாம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவரை வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சிறையில் தூக்கி போட்டுட்டோம்னு வைங்க, அந்த நேரத்தில் இங்கே எல்லா விஷயத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற தப்பு கணக்கை போட்டு கொண்டிருக்கிறார்கள் சங்கபரிவார கும்பல் அப்படிங்கிறதான் இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. ஆனால் உண்மையில் மக்கள் மத்தியில் இந்த விஷயம் வலுவாக வேரூன்றி விட்டது. நீ ராகுல் காந்தியை கைது செய்வதற்கு பல்வேறு முனைகளில் நீ முயற்சி பண்ணுற. நம்ம கூட ஒரு தினத்திற்கு முன்பு போட்டிருந்தோம், என்ன, காங்கிரஸ் கட்சியை தடை பண்ணணும், ராகுல் காந்தியை விசாரிக்கணும் அப்படின்னு இந்து மகாசபையினுடைய முன்னாள் தலைவர் ஒருத்தன் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு மனு கொடுக்குறான். அப்போ இந்த திட்டங்களெல்லாம் நிறைய ராகுலை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என்ன தெரியுமா, அதையெல்லாம் கடந்து ராகுல் வளர்ந்துட்டார். ராகுலை கைது செய்தால் இந்தியா அடுத்த கணம் என்னவாகும் அப்படிங்கிறது தெரியல, அவ்வளோ பெரிய கொந்தளிப்புக்குள்ளாகலாம். அதனால் ராகுல் மோடி நினைத்ததை விட, ஆர்எஸ்எஸ் நினைத்ததை விட, amit shah நினைத்ததை விட ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கி நமக்கு வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. அதனால் இவர்கள் திட்டம் போடலாம், ஆனால் அந்த திட்டம் எல்லாம் மேலும் மேலும் பாஜகவையும் பாஜகவினுடைய தலைவர்களையும் இன்னும் இன்னும் சிக்கலுக்குள்ளே கொண்டு போகும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.